வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் 57. அருட்தந்தை அவர்கள் நேற்று நாம் படித்ததில் இருந்து வெட்டவெளியே மெய்ப்பொருள், அதன் இயக்க நிலையே பரமா அணு எனும் ஆகாசம் என்பதை பல நாட்கள் ஆழ்ந்த சிந்தனையின் விளைவாக அகக்காட்சியாக கண்டு கொண்டார்கள் என்று பார்த்தோம். இன்று தொடர்ந்து தெய்வம் எனப்படுவதும் சிவம் எனப்படுவதும் சுத்த வெளியே, அதன் நுண்ணியக்க ஆற்றலே ஆகாசம். மனம் விரிந்தது, நிலைத்தது, உள்ளுணர்வு மலர்ந்தது, அகத்தே எல்லையற்ற கடல் காட்சியாயிற்று, அலைகள் கோடானு கோடி காட்சியாயின, ஒரு கவியும் உருவாயிற்று. அந்த கவி இதுதான். ஆதி எனும் மெய்ப்பொருளோ கடல் போல் ஒன்று, அதில் எழுந்த இயக்கமெல்லாம் அலைகள் போலாம். பேதமுடன் அலைகள் அவை விரிந்த போதும் பிரியாது கடலை விட்டு கடல் ஒன்றேனும் வாதமிடும் பல கோடி அலைகளூடும் வழுவாது நிறைந்து நின்று முடிவில் தன்னுள் நீதமோடு இணைத்து கொள் தன்மை போன்று நிலையற்ற இயக்கமெல்லாம் முடியும் மெய்யில். வெட்ட வெளியே மெய்ப்பொருளாகவும் அதன் ஆற்றலே சக்தி எனும் ஆகாசமாகவும் அதன் திரட்சி நிலை வேறுபாடுகளே பஞ்சபூதங்களாகவும் அவை இணைந்த கூட்டு காட்சிகளே பெரியக்க தொடர்கல தோற்றங்களாகவும் விளக்கம் பெற்றேன். சுத்த வெளி ஏதுமற்ற இடம்தானே, அதை பொருள் என்று எப்படி கூறுவது என்ற திகைப்பு முன்னர் ஏற்பட்டது. பின்னர் அதை பற்றிய ஐயமும் தெளிந்து விட்டது. இயக்கத்தோடு இயக்கத்தை ஒப்பிட்டு பார்க்கும் கணிப்பு நிலையில் உள்ள அறிவிற்கு வெட்டவெளி ஏதுமற்றதாக இருக்கிறது.
அறிவே சமாதி நிலையில் பொருளாகவும் இயக்க நிலையில் உயிராகவும் புலன் வழியிலான காட்சி நிலையில் எண்ணற்ற இயக்க வேறுபாடுகளாகவும் இயங்கும் உண்மையினை கூர்ந்து தவ நிலையின் அனுபவமாக உணரும் போது வெட்ட வெளியே பொருள் என்றும் அதன் இயக்க ஆற்றலான பரமா அணு உயிர் என்றும் அணுக்களின் திரட்சி நிலைகள் பலவாறான வேறுபட்ட தோற்றங்கள் என்றும் விளங்கிவிட்டது. மேலும் பேராற்றல் பெற்ற கோடான கோடி சூரியன்களும் நட்சத்திரங்களும் மற்ற கோள்களும் வெட்ட வெளியில்தான் மிதந்து உருண்டு ஓடி இயங்கிக் கொண்டு இருக்கின்றன என்ற உண்மை தெளிந்த விடத்தில் வெட்ட வெளியே எல்லாம் வல்ல பரம்பொருள் என்னும் விளக்கம் உண்டாயிற்று. அருட்தந்தை எத்தனை ஒடுங்கி நுணுகி சிந்தித்திருக்கிறார்னு பாருங்க. பெரியவங்க சச்சிதானந்தம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. சத் சித் அனந்தம். சத் என்பது அந்த பரம்பொருள் நிலை, வெட்ட வெளி, இயக்கமற்ற சுத்த வெளி. சித் என்பது அந்த சுத்த வெளியின் அசைவான உயிர். அனந்தம் என்பது பேரியக்க மண்டலம் முழுவதும் நாம் காணும் கோடானு கோடி தோற்றங்கள். இது அப்படி ஒரு அகக்காட்சியாக அருட்தந்தைக்கு ஒரு கடல் போல, இறைநிலை கடல் போல என்று வைத்துக் கொண்டால் பிரபஞ்சமே அந்த கடலில் இயங்கும் அலை போல்தான். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எத்தனையோ தோற்றங்களை பார்க்கிறோமே, அதெல்லாம் அலைகள் விரிந்து நிற்கும் காட்சி. இப்படி அலைகள் விரிந்து விரிந்து சென்றாலும் அது கடலை விட்டு ஒரு நாளும் பிரிவதில்லை. கடல் ஒன்றுதான், ஆனால் அந்த கோடான கோடி அலைகளோடும் அந்த கடல் நீரே தான் நிறைந்து நிற்கிறது. அது மட்டுமல்ல, அலையினுடைய அசைவு நிற்கும் பொழுது அது கடல் நீராகவே மாறிவிடுகிறது அல்லவா? அதுபோல நிலையற்ற இயக்கங்கள் எல்லாம் நிலைத்த இருப்பில் ஒரு நாள் முடியும். இது அருட்தந்தைக்கு அகக்காட்சியாக தெரிந்தது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வள.